ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இலங்கையவே உலுக்குன ஒரு கொடூரமான கொலை வழக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அன்னைக்கு சரியா மே பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இலங்கையில் புங்குடித்தீவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் சிவலோகநாதன் சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. அவங்களுக்கு மூன்றாவதா ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அவங்க பேர் தான் வித்யா. வித்யா புங்குடித்தீவு அப்படிங்கிற அந்த கிராமத்துல தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க கிராமத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மகா வித்யாலயா அப்படிங்கிற ஒரு ஸ்கூல்ல அவங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்பவுமே அவங்க ஸ்கூலுக்கு சைக்கிளில் தான் போவாங்க. அவங்க ஸ்கூலுக்கு போகிற வழியில ரெண்டு பக்கமும் காடுகளாக நிறைஞ்சிருக்கு. அந்த வழியை கடந்து தான் அவங்க எப்பவுமே ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது வழக்கம். அதனால வித்யா எப்பவுமே தனியாக ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க. அவங்க கூட பக்கத்து ஸ்கூலில் படிக்கிற ரெண்டு தோழிகள் இருக்காங்க. அவங்க கூட தான் எப்பவுமே ஸ்கூலுக்கு போயிட்டு வரதை வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு சரியா மே பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வித்யா கூட ஸ்கூலுக்கு போகிற அந்த ரெண்டு தோழிகளுக்கும் அன்னைக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு. அதனால அன்னைக்கு வித்யா மட்டும் தனியாக ஸ்கூலுக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. வித்யாவுக்கு நிசாந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் இருக்காரு. அவரு தான் எப்பவுமே ஸ்கூலில் கொண்டு போய் வித்யாவை விட்டுட்டு வருவாங்க. வித்யாவோட தோழிகள் வரல அப்படின்னா அவங்க அண்ணன் கூட தான் அவங்க பைக்கில் போவாங்க. ஆனால் அன்னைக்கு நிசாந்தனுக்கும் ஒரு முக்கியமான வேலை இருந்திருக்கு. அதனால கண்டிப்பாக அன்னைக்கு அவங்க மட்டும்தான் தனியாக போகணும் அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதனால வித்யா அவங்களோட சைக்கிள் எடுத்துட்டு அந்த ஸ்கூலுக்கும் போக ஆரம்பிக்கிறாங்க. வித்யாவோட ஸ்கூல் ஸ்கெடியூல் எப்படி அப்படின்னா, காலையில் ஏழு மணிக்கு போயிட்டு மதியானம் ரெண்டு மணி போல் வந்துருவாங்க. எப்போவுமே ஸ்கூல் மதியானம் ரெண்டு மணிக்கு விட்டுருவாங்க. மூணு மணி வாக்கில் வித்யா வீட்டுக்கு வந்துருவாங்க. ஆனால் அன்னைக்கு தனியாக ஸ்கூலுக்கு போன வித்யா சாயங்காலம் மூணு மணி ஆகியுமே வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால வித்யாவோட அம்மாவுக்கு ரொம்பவே பயம் ஏற்படுது. இதனால வித்யாவோட அம்மா ரொம்பவே பயப்பட்டு அவங்களோட பையனான நிசாந்தன் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போன தங்கச்சி இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்க, வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிசாந்தனும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பாக்குறாங்க. ஆனாலுமே வித்யா வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால பயந்து போனவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனடியாக அந்த ஸ்கூலுக்கே போறாங்க. ஸ்கூலுக்கு போய் எங்க பொண்ணு என்ன வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ ஸ்கூல்ல ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்லியிருக்காங்க. உங்க பொண்ணு இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நிசாந்தன் அவங்களோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குமே மிகப்பெரிய ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. பொண்ணு ஸ்கூலுக்கும் போகல, வீட்டுக்கும் வரல, அப்போ அவங்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. வித்யாவுக்கு ரெண்டு தோழிகள் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்களோட தோழி வீட்டுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்குறாங்க. நிசாந்தன் அவங்களோட அம்மா ரெண்டு பேரும் போய் அவங்க தோழிகளோட வீட்டில் தேடும்போது கூட அவங்க அங்கேயும் வரவே இல்லை அப்படிங்கிற செய்தி தான் வந்திருக்கு. நைட்டு ஒம்பது மணி வரையுமே வித்யாவை தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க. அது வரைக்குமே வித்யா கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறதுனால பக்கத்துலேயே இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. காலையில் ஸ்கூலுக்கு போன எங்கள் பொண்ணு இன்னும் வீடு வந்து சேரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அந்த கம்ப்ளைண்ட்டை அவங்க எடுத்துக்கவே இல்லை. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்கள் பொண்ணு வந்து காதலிச்சு எங்கேயாவது ஓடி போயிருப்பா, உங்கள் பொண்ணு யாரையாவது காதலிச்சு ஓடி போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு வித்யாவோட அம்மா மறுப்பு தெரிவிக்கிறாங்க. எங்கள் பொண்ணு அந்த மாதிரி காதலிச்சு ஓடி போகிற பொண்ணு கிடையாது, என் பொண்ணை நான் அந்த மாதிரி வளர்க்கல, தயவு செஞ்சு கேஸை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சுறாங்க.
ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க யாருமே அந்த கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணவே இல்லை. இதுக்கு மேலே போலீஸை நம்பினா பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே மீண்டும் தேட ஆரம்பிக்கிறாங்க. வித்யா தினமும் ஸ்கூலுக்கு போயிட்டு வர அந்த ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற தொலைவில் தேடி பார்க்குறாங்க. அந்த டைமில் நைட்டு ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. கூடவே அதிகமாக மழையும் பெஞ்சிட்டு இருந்துச்சு. இதனால அவங்களால அன்னைக்கு தேட முடியாமல் இருந்திருக்கு. மூணு மணியிலிருந்து நைட்டு பதினோரு மணி வரையும் தேடி பார்த்துருக்காங்க. ஆனால் வித்யா எங்கேயுமே கிடைக்கல. ஓவராக மழை பெஞ்சிட்டு இருந்த காரணத்தினால மேற்கொண்டு அவங்களால தேட முடியல. அதனால எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. அன்னைக்கு இரவு தன்னோட பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்பவே சோகமாக தான் போயிருக்கு. தான் பொண்ணுக்கு என்னாச்சோ அப்படிங்கிற பதட்டத்தில் நைட்டு ஃபுல்லாக அவங்க தூங்கவே இல்லை. விடியற்காலை அஞ்சு மணி வாக்கெல்லாம் திரும்பவும் வித்யாவை தேட கிளம்பிட்டாங்க. அவங்க வீட்டில் செல்லமாக ரெண்டு நாய்கள் வளர்த்துருக்காங்க. அந்த ரெண்டு நாய்கள் நிசாந்தன், சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. நிசாந்தோட நண்பர்கள், கிராம மக்கள், அந்த ரெண்டு நாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வித்யா ஸ்கூலுக்கு போயிட்டு வர அந்த வழியில தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடிக்கிட்டே இருக்கும்போது அவங்க வளர்க்குற ரெண்டு நாயில ஒரு நாய் வந்து வித்யாவோட ஷூவை வாயில கவ்விட்டு வந்திருக்கு. வாயில கவ்விட்டு வந்த ஷூவை நிசாந்தனுக்கு பக்கத்துல வந்து போட்டிருக்கு. அந்த ஷூவை பார்க்கும்போது அது வித்யாவோட தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த நாய் அந்த ரோட்ல இருந்து பக்கத்துல இருக்க ஒரு காட்டுக்குள்ள ஒத்தையடி பாதையில ஓட ஆரம்பிச்சிருக்கு. அந்த நாய்க்கு பின்னாடியே நிசாந்தனும் போயிருக்காரு. அப்படியே அவர் அந்த காட்டுக்குள்ள போயிட்டே இருக்கும்போது பக்கத்துல இருக்க ஒரு புதர்ல வித்யாவோட சைக்கிள் கிடந்திருக்கு. பக்கத்துலேயே வித்யாவோட ஸ்கூல் பேக்கும் கிடந்திருக்கு. இதனால ஒரு வித பதறத்தோட நிசாந்தன் தொடர்ந்து போய்கிட்டே இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த காட்டுக்குள்ள ஒரு பாழடைஞ்ச வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு பக்கத்துல வித்யா கொடூரமான முறையில ரேப் பண்ணி கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. இதை பார்த்து நிசாந்தன் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச நிசாந்தன் கதறிக்கிட்டே தன்னோட தங்கச்சிக்கிட்ட போறாரு. அப்பா அவங்க உடலை பார்க்கும்போது அவங்கள யாரோ கொடூரமான முறையில சீரழிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அந்த நிலைமையில தான் அந்த உடலை பார்த்துருக்காரு நிசாந்தன். வித்யாவோட கையை பின்னாடி வச்சு அவங்க தலையில கட்டியிருந்த ரிப்பன் மூலியமாவே கட்டியிருக்காங்க. கூடவே அவங்களோட கால்களும் பக்கத்துல இருக்க ரெண்டு மரத்துல கால்கள் விரிக்கப்பட்ட நிலையில கட்டப்பட்டு இருந்துச்சு. வித்யாவோட உடல் முழுவதும் கீறல் காயங்கள், கடிச்ச காயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருந்திருக்கு. மேலும் வித்யாவோட உள்ளாடையை வச்சு அவங்க கத்தக்கூடாது அப்படிங்கறக்காக அவங்க வாயிலேயே வச்சு திணிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் நிசாந்தன் அவங்க தங்கச்சியோட உடலை பார்த்துருக்காரு. உடனடியாக போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாரு. அவரு வித்யாவை அந்த நிலைமையில பார்க்கும்போது மணி ஏழு இருக்கும். அந்த டைம்ல உடனடியாக அவரு போலீஸ்க்கும் தகவல் கொடுத்துட்டாரு. ஆனால் போலீஸ் அந்த கிரைம் ஸ்பாட்டுக்கு வரவே இல்லை. இதனால நிசாந்தன் இலங்கையோட எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்றாரு. அதுக்கப்புறம் கொழும்புல இருந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு வழியாக பதினோரு மணிக்கு தான் போலீஸ் அந்த இடத்துக்கே வந்திருக்காங்க. காலையில் ஏழு மணிக்கு நிசாந்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. ஆனால் போலீஸ் அந்த இடத்துக்கு வரும்போது மணி பதினொன்று. போலீஸ் ஆரம்பத்துல இருந்தே இந்த கேஸுக்கு பெருசாக ஆர்வம் காட்டவே இல்லை. இதுக்கப்புறம் அந்த கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் வித்யாவோட உடலை மீட்டு அட்டாப்சி பண்ணுறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அந்த டைமில் வித்யா அப்படிங்கிற ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க பொண்ணை கற்பழிச்சு கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் நாடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்குது. இதனால அங்கங்கே போராட்டங்கள் திடீர்னு வெடிக்க ஆரம்பிக்குது.
இதனால இந்த குற்றத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு பயங்கர ப்ரெஷர். இதனால இந்த கேஸ்ல உடனடியாக இதுக்கப்புறம் தான் போலீஸ் நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வித்யா வாயில திணிக்கப்பட்டிருந்த உள்ளாடையை வச்சு மோப்ப நாய்கள் உதவியோட அன்னைக்கே மூணு பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. பூபாலசிங்கம் இந்திரகுமார், பூபாலசிங்கம் ஜெயக்குமார், பூபாலசிங்கம் தவகுமார் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க மூணு பேர்த்த விசாரிக்கும் போது அடுத்த நாளே நாலு பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் போலீஸ் சந்தேகத்தின் பேர்ல அடுத்த அஞ்சு பேர்த்த கைது பண்றாங்க. மொத்தமா இந்த கேஸ்ல மட்டும் சந்தேகத்தின் பேர்ல பதிமூணு பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. இந்த பதிமூணு பேர்த்துல முக்கியமான குற்றவாளியா மகாலிங்கம் சசிகுமார் அப்படிங்கிற சுவிஸ்குமார். இந்த சுவிஸ்குமார் அப்படிங்கிறவர் தான் இந்த கடத்தலுக்கு முக்கியமான ஒரு நபர் அப்படிங்கிறது தெரிய வருது. கைது பண்ணி கொஞ்ச நாள்லயே போலீஸ் சுவிஸ்குமார் அப்படிங்கிறவரை விடுதலை பண்ணிடுறாங்க. முக்கியமான குற்றவாளியா கைது செய்யப்பட்ட சுவிஸ்குமாரை விடுதலை பண்ணிடுறாங்க. இதனால பொதுமக்கள் ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல சுவிஸ்குமார் கொழும்புல இருந்து சுவிட்சர்லாந்து கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. அந்த டைம்ல அவரு பொதுமக்கள் டீம் சிக்கியிருக்காரு. அப்ப அவரை ஊர் பொதுமக்கள் கம்பத்துல கட்டி வச்சு அடி உரிச்சு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் தகவல் கிடைச்ச போலீஸ் மீண்டும் அங்க வந்து சுவிஸ்குமாரை மீட்டு மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி போலீஸ் குற்றவாளிகளை கையாளுற விதம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை வந்து சிஐடி பக்கம் ஒப்படைக்கிறாங்க. சிஐடி இந்த கேஸ்குள்ள வந்ததுக்கப்புறம் கைதான பதிமூணு பேர்த்தையுமே தனித்தனியாக விசாரணை பண்றாங்க. அதுல உதயசூரியன் அப்படிங்கிற ஒருத்தர் மட்டும் அப்ரூவரா மாறியிருக்காரு. அவரு தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. வித்யாவை கடத்தி எல்லாருமே ரேப் பண்ணாங்க, நான் பார்க்கும்போது வித்யா உயிரோட தான் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போலீஸ்கிட்ட கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் விசாரணையில நிறைய திடுக்கிடும் தகவல்கள்லாம் வெளியே வந்திருக்கு. உண்மையிலே வித்யாவுக்கு அன்னைக்கு என்னதான் நடந்துச்சு, அவங்கள இது மாதிரி கொடூரமான முறையில கற்பழிச்சு கொலை பண்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வித்யா இலங்கையில இருக்க புங்குடித்தீவு அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. அவங்க இலங்கையிலே இருக்க மாங்குளம் அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்திருக்காங்க. சரியா இருபத்தஞ்சு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாவது வருடம் பிறந்திருக்காங்க வித்யா. வித்யாவுக்கு படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாம படிச்சு ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கனவா இருந்திருக்கு. அதை நோக்கி தான் அவங்க படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இலங்கையில இருக்க மாங்குளத்துல ஆறாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க வித்யா. அதுக்கப்புறம் இலங்கையில உள்நாட்டு போர் நடந்திருக்கு. அதனாலதான் அவங்க மாங்குளத்திலே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் உள்நாட்டு போர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வாக்குல அவங்க சொந்த கிராமமான புங்குடித்தீவுக்கு வந்திருக்காங்க. புங்குடித்தீவு கிராமத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பக்கத்திலேயே இருக்க மகா வித்யாலயா அப்படிங்கிற ஒரு ஸ்கூல்ல தான் படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஸ்கூல் வந்து இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல இருந்திருக்கு. அந்த ரெண்டு கிலோமீட்டருமே காடுகளா நிறைஞ்சிருந்திருக்கு. ரெண்டு பக்கமுமே காடுகள். அதை கடந்து தான் அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும். அதனால வித்யா எப்பவுமே அவங்களோட தோழிகளோட தான் போயிட்டு வருவாங்க. கூடவே வித்யாவுக்கு அவங்க அக்கா அப்படின்னா ரொம்பவே பிடிக்குமா. இவங்களுக்கு ஸ்கூல் மதியானம் விட்டதுக்கு அப்புறமும் அவங்க அக்கா வர வரையுமே வெயிட் பண்ணி அவங்க அக்காவை கூட்டிக்கிட்டு தான் அவங்க எப்பவுமே வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க அக்கா மேல அதிக பாசமும் அக்கறையும் வித்யாவுக்கு இருந்திருக்கு. வித்யா செல்லப்பிராணியா ரெண்டு நாய்களை வீட்டுல வளர்த்துட்டு வந்திருக்காங்க. படிக்கிறதும் நல்லா சூப்பராகவே படிச்சுட்டு இருந்திருக்காங்க வித்யா. இந்த மாதிரி இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி டைம்ல தான் சிவதேவன் துசாந்தன் அப்படிங்கிற ஒரு பையன் வித்யாவை லவ் பண்றதா சொல்லியிருக்கான். வித்யா கிட்ட போய் நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். வித்யாவுக்கு அவர் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாத காரணத்தினால அவங்கள ஓங்கி அடிச்சிடுறாங்க. வித்யா அவரை செருப்பாலேயே அடிச்சதா சொல்லப்படுது.
வித்யாவுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் தொடர்ந்து வித்யாவை லவ் பண்றதா டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு சிவதேவன் துசாந்தன். ஆனா வித்யா அவரை கண்டுக்காமே இருந்திருக்காங்க. இதனால வித்யாவை பழி வாங்கி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வந்திருக்கு. கூடவே அவருக்கு மகாலிங்கம் சசிகுமார் அப்படிங்கிற ஒருத்தரோட நட்பும் ஏற்பட்டிருக்கு. மகாலிங்கம் சசிகுமார் அப்படிங்கிற சுவிஸ்குமாரோட நட்பு ஏற்பட்டிருக்கு. இவர் சுவிட்சர்லாந்து நாட்டில இருந்து இலங்கைக்கு நிறைய எக்ஸ்போர்ட் பிசினஸை பண்ணிட்டு இருந்திருக்காரு. கூடவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் அவர் இலங்கைக்கே வந்திருக்காரு. அவர் இலங்கைக்கு வந்த காரணம் என்ன அப்படின்னா, ஏசியால இருக்கிற ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணை ரேப் பண்ணி கொலை பண்ற ஒரு வீடியோவை எடுக்கிறதுக்காக தான். அந்த வீடியோவை பதிவு பண்ணி சுவிட்சர்லாந்துல இருக்க ஒரு கும்பல்கிட்ட அவர் கொடுக்கணும். இப்படி கொடுத்தா அவருக்கு அதிக அளவிலான பணம் கிடைக்கும். அந்த பிளானுக்காக தான் இலங்கைக்கே வந்திருக்காரு சுவிஸ்குமார். அந்த மாதிரி எந்த ஸ்கூல் பொண்ணை கடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் திட்டம் போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. கூடவே சிவதேவன் துசாந்தன் அப்படிங்கிறவரும் இவர் கூட போய் சேர்ந்துட்டாங்க. கூடவே சிவதேவன் துசாந்தன் அப்படிங்கிறவரும் இவர் கூட போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ இவங்க எல்லாருமே ஒரு கும்பலாக ஃபார்ம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேர் கும்பலாக ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த கும்பலில் மொத்தம் பன்னெண்டு பேர் இருந்திருக்காங்க. பூபாலசிங்கம் இந்திரகுமார், பூபாலசிங்கம் ஜெயக்குமார், பூபாலசிங்கம் தவகுமார், தில்லைநாதன் சந்திரகாசன், சிவதேவன் துசாந்தன், ஜெயவர்த்தன ராஜ்குமார், ஜெயதரன் கோகிலன், உதயசூரியன், ரவீந்திரன், மகாலிங்கம் சசீந்திரன், மகாலிங்கம் சசிகுமார் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு பேர் இருந்திருக்காங்க. இதுல பூபாலசிங்கம் இந்திரகுமார், பூபாலசிங்கம் ஜெயக்குமார், பூபாலசிங்கம் தவகுமார் இவங்க ஒரு குற்ற வழக்கில் ஈடுபட்டிருக்காங்க. திருட்டு குற்ற வழக்கில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு போயிருக்காங்க. அப்போ இவங்களுக்கு எதிராக சாட்சி சொன்னவங்க தான் வித்யாவோட அம்மா, வித்யாவோட அம்மாவான சரஸ்வதி. அதனால அவங்களும் இந்த குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்திருக்காங்க. இப்போ இவங்க எல்லாருமே ஒன்னா சேர ஆரம்பிக்கிறாங்க. ஒன்னா சேர்ந்து வித்யாவை டார்கெட் பண்றாங்க. வித்யா எப்பவுமே அந்த காடு பகுதிகள் நிறைஞ்ச வழியாக தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால அந்த வழியில அவங்கள கடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கும்பல் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கு. சரியா மே பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு வித்யாவோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேத்துக்குமே உடம்பு சரியில்லை. இதனால வித்யா மட்டும் தனியாக ஸ்கூலுக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை அவங்க தோழிகள் வரல அப்படின்னா வித்யாவை நிசாந்தன் தான் ஸ்கூலில் போய் விடுவார். வித்யாவோட அண்ணனான நிசாந்தன் தான் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் விடுறது வழக்கம். ஆனால் அன்னைக்கு நிசாந்தனுக்கும் ஒரு முக்கியமான வேலை இருந்திருக்கு. இதனால வித்யா அன்னைக்கு தனியாக போக ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சைக்கிளில் காலையில் ஏழு மணி வாக்கில் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிருக்காங்க. அப்படி அவங்க ஸ்கூலுக்கு அந்த வழியில போயிட்டு இருக்கும்போது சிவதேவன் துசாந்தன் அவங்கள வழி மறிச்சிருக்காரு. அப்போ மீண்டும் என்ன நீ லவ் பண்றியா இல்லையான்னு கேட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்பவும் வித்யா முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக அவங்களோட வாயை பொத்தி பக்கத்துல இருக்க காட்டுக்குள்ள மறைய ஆரம்பிக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ள போனதுக்கப்புறம் வித்யாவோட சைக்கிளை ஒரு புதருக்குள்ள தூக்கி வீசிடுறாங்க. அவங்களோட பேக்கையும் பக்கத்திலே இருக்க ஒரு புதர்ல வீசிடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த காட்டுக்குள்ள ஒரு பாலடைஞ்ச பில்டிங் இருக்கு. அந்த பில்டிங்குக்கு வித்யாவை தூக்கிட்டு போயிருக்காங்க. அங்க போய் வித்யாவை கொடூரமான முறையில ரேப் பண்ணியிருக்காங்க. சிவதேவன் துசாந்தன், தில்லைநாதன் சந்திரகாசன் அப்படிங்கிற ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் ரேப் பண்ணியிருக்காங்க. வித்யாவோட கால் ரெண்டையும் விரிச்சபடி ரெண்டு மரத்துல கட்டியிருக்காங்க. கூடவே அவங்களோட ரிப்பனை வச்சு பின்னாடி கையை கட்டியிருக்காங்க. அவங்க கை கால்கள்லாம் கட்டினதுக்கு அப்புறம் அவங்க கத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உள்ளாடையை வச்சு அவங்க வாயில திணிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் சிவதேவன் துசாந்தன் வந்து மகாலிங்கம் சசிகுமாருக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் மகாலிங்கம் சசிகுமாரோட கேங் எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த கேங்ல இருக்க ஏழு பேர் மாறி மாறி வித்யாவை ரேப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இதை வந்து மகாலிங்கம் சசிகுமார் அப்படிங்கிற சுவிஸ்குமார் கேமராவில் வீடியோ எடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் வித்யாவை கழுத்தை நெரிச்சு அதே இடத்துல கொலை பண்றாங்க. கொலை பண்ணதுக்கப்புறம் எல்லாருமே அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதுதான் சிஐடி போலீஸ் கொஞ்சம் கொஞ்சமா விசாரணையில கண்டுபிடிச்சிருக்காங்க. எவிடன்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி பதிமூணு பேர்த்தையுமே கோர்ட்ல ஆஜர்படுத்தியிருக்காங்க. அதுல சில பேர்த்து மேல குற்றம் நிரூபிக்கப்படல. அது மட்டும் இல்லாம சில பேர்த்துக்கு வந்து ஆதாரம் சரியா இல்லை. இதன் காரணத்தினால பதிமூணு பேர்த்துல அஞ்சு பேர்த்த விடுதலை பண்ணிடுறாங்க. இலங்கையில இருக்க மூன்று நீதிபதிகள் இந்த குற்ற சம்பவத்தை முழுமையா விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணதுக்கப்புறம் ஏழு பேர்த்துக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க. கூடவே மரண தண்டனை விதித்த ஒவ்வொருத்தரும் தலா பத்து லட்ச ரூபா அவங்களோட குடும்பத்துக்கு கொடுக்கணும். அதாவது வித்யாவோட குடும்பத்துக்கு நிதியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. முப்பது வருஷம் ஜெயில் தண்டனை முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான நீதியை கொடுத்துருக்காங்க. பூபாலசிங்கம் ஜெயக்குமார், பூபாலசிங்கம் தவகுமார், மகாலிங்கம் சசிகுமார், மகாலிங்கம் சசீந்திரன், சிவதேவன் துசாந்தன், தில்லைநாதன் சந்திரகாசன், மகாலிங்கம் சசிகுமார் அப்படிங்கிற சுவிஸ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு பேத்துக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிற அஞ்சு பேர்த்தையுமே விடுதலை பண்ணிட்டாங்க. அதுல ஒருத்தர் மென்டலி அன்ஸ்டேபிளா இருந்திருக்காரு. இந்த கொடூரமான கொலை குற்றத்தை பண்ண இந்த குற்றவாளிகளை தப்பிக்க வைக்க ஏகப்பட்ட தில்லுமுள்ளுகள் நடந்திருக்கு. கூடவே மகாலிங்கம் சசிகுமார் அப்படிங்கிற சுவிஸ்குமாரோட அம்மா வந்து வித்யாவோட அம்மாவை மிரட்டியிருக்காங்க. இந்த காரணத்துக்காக அவங்களையுமே கைது பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிலேயே சுவிஸ்குமாரோட அம்மா இறந்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட வித்யா இறந்து ரெண்டு வருடம் கழிச்சு தான் அவங்களுக்கு நீதி கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த ஏழு குற்றவாளிகளுக்கும் மரண தண்டனை விதிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இலங்கையவே உலுக்குன இந்த வித்யாவோட கொலை வழக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த குற்றவாளிகளுக்கு கொடுத்த தண்டனை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.